வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இன்னைக்கு திரும்பி -20ல் இருக்குது. நேற்று கொஞ்சம் இறங்கிட்டு இன்னைக்கு எவ்வளோ தூரம் இறங்கும்னு தெரியாது, போக போக தான் தெரியும். கோல்டு 5740 750 இருக்குது, 6000க்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் டேக்ஸ் மேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்த்திங்கன்னா, மெயினாக டேக்ஸ் சேர்த்தாலே 6000க்கு மேலே போயிடுச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி நிலவரம். நேற்று சொன்ன நியூஸில் ஒரு பெரிய அப்டேட்டு, அரசல் புடசலாக வந்திருக்கிற நியூஸ் என்னென்னா, ஜியோ ஃபைனான்ஷியலுங்கிற கம்பெனி வந்து கூடிய சீக்கிரம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம், இது வந்து ஸ்பெகுலேஷன், மணப்புரம் ஃபைனான்ஸை விலைக்கு பேசுகிறாங்க அப்படின்னு நியூஸ் இருக்குது. இந்த மணப்புரம் நியூஸுங்கிறது ரூமர் தான். எந்த நியூஸ் பேப்பர் இதை போட்டிருந்தாங்களோ அந்த நியூஸ் பேப்பர் அதை டிலீட் பண்ணிட்டாங்க. பட் ஸ்ட்ராங்காக ரூமர் ஓடிட்டுருக்கு. பட் அந்த ரூமர் இல்லைன்னா கூட மணப்புரம்ங்கிறது வெரி சாலிட் கம்பெனி. அவங்களோட சப்சிடரி ஆஷீர்வாத் இருக்குது. இந்த கம்பெனிங்கிறது வந்து இந்த வருஷம் 2000 கோடி ப்ராஃபிட் பண்ணுற கம்பெனி ஆகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, India's largest micro finance company கூட அவங்க வச்சுருக்காங்க. பட் நான் கர்நாடகா பேங்க் சொன்னது தான் சொல்லுவேன். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் வெதர் அவங்க வாங்குறாங்களா இல்லையங்கிறது முக்கியம் இல்லை. மணப்புரம்ங்கிறது is into good business model. அந்த மாடல் க்ரோ ஆகும், ப்ராஃபிட்ஸ் ஏறும், வேல்யூவேஷனும் ஏறும் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா. இது ஒரு கியூபிட் லைக் சுச்சுவேஷனாக மார்க்கெட் பார்க்குது. Where promoter is not very keen. Promoter வெளில போயிட்டார்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ரேப்பிடாக ஏறும். நம்மளுக்கு நேற்று வரப்பிரசாதம்னு சொன்னாங்க, உண்மை. இன்னைக்கு 172 ரூபாயில் இருக்குது, நல்லா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மெதுவாக டிஃபன் காஃபி ரேஞ்சில் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு நியூஸ். இன்னொரு நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, எக்கனாமிக் டைம்ஸ், அதை டெஃபினட்டாக கட் பண்ணி போட சொல்கிறேன். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பெருசாக வந்து இண்டெக்ஸ் அடிக்க முடியல 2023ல். ஏன்னா இது லாஸ்ட் மினிட்ல ரேலி ஆகிருக்கு. இந்த ரேலியை அவங்களால கேட்சப் கூட பண்ண முடியல. இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த காசுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டால் ஆக்டிவாக மேனேஜ் பண்ணுற ஃபண்ட்ஸு நீங்கள் டைரெக்டாக போட்டாலும் சரி, இன்டைரக்டாக போட்டாலும் சரி, it will not beat the index. அதனால தான் நான் சொல்கிறேன், லாங் டேர்மில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் மியூச்சுவல் ஃபண்டில். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து சைத்தன்யாங்கிற மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியை ஸ்வதந்திரா அனன்யா பிர்லாவோட கம்பெனி வாங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு 1500 கோடி ரூபா வந்து she wants to place her shares with private equity funds. PE ஃபண்ட்ஸ்ட்டை ஒரு ஸ்டேக்கு போர்டு சீட் ஷேர் பண்ணி 20% விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அனன்யா பிர்லா. சைத்தன்யாவோட founder and managing team Anand ராவுங்கிறவரோட சேர்ந்து அந்த மேனேஜ்மெண்ட் டீம் is continuing. இன்னும் 2 வருஷத்தில் ஸ்வதந்திரா பப்ளிக் இஷ்யூ போடுற அளவுக்கு வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அக்விசிஷனுக்கு அப்புறம் India second largest மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி அது இருக்குது. That company is coming up for private equity investment. அந்த ப்ரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் நேச்சுரல் ப்ரோக்ரஷன் 2 இயர்ஸில் பப்ளிக் இஷ்யூ வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சைத்தன்யாவோட ஃபவுண்டிங் டீமை கண்டினியூ பண்ணுறாங்க. அதனால் that is something we have to wait and watch. அடுத்தது முத்தூட் மைக்ரோஃபின்ல வந்து 83% தான் ஃபஸ்ட்டு டே வந்து ஷேர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்கு. அதில் ரீட்டைல் அண்ட் எம்ப்ளாயி போர்ஷன் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் ஆகிடுச்சு. மற்ற போர்ஷன் ஒன்றும் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகல. இன்றைக்கி டெஃபினட்டாக சப்ஸ்கிரிப்ஷன் ஃபுல்லாக ஆகிடும். இது ஸ்லோவாக சப்ஸ்கிரைப் ஆகிறதுனால கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்செட் ஆகலாம் அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அடுத்தது நெஸ்லே வந்து ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுற டேட்டு. அந்த ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுற டேட்டு Jan 5. அந்த டேட்டை பார்த்தோன்னே மார்க்கெட் 3.5% ஏறி இருக்குது. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி நீங்கள் இங்கே நெஸ்லே வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃபாரினில் நெஸ்லேயை கன்சிடர் பண்ணலாம். அதே தான் ப்ராக்டர் அண்ட் கேம்பிளுக்கும் நான் சொல்கிறேன், அதே தான் நான் ஹிந்துஸ்தான் யூனிலிவருக்கும் சொல்கிறேன், அதே தான் நான் மாருதிக்கும் சொல்கிறேன். ஸோ இங்கே நெஸ்லே நீங்கள் வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து டெஃபினட்டாக அமெரிக்கன் மார்க்கெட்ஸில் நெஸ்லேயை கன்சிடர் பண்ணலாம். பட் அது ப்ராப்பர் வேல்யூவில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸும் டாடா எலெக்ஸிக்கும் ஜெர்மனியில் ஆட்டோ டிசைனில் ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. ஜெனரேஷன் 3 ஹெச்எம்ஐக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. காரே பண்ண தெரியாதுங்கிற ஒரு குரூப்புக்கு கார் டிசைனுக்கு ஒரு அவார்டு கொடுத்தது ஒரு பெரிய விஷயம். நிறைய அக்விசிஷன் பண்ணி தான் இந்த நாலேஜ் அக்வயர் பண்ணியிருக்காங்க. But they're at their forefront of the technology நம்மளுக்கு தெரியுது. இந்த அவார்டு வந்து ஜாயிண்டாக டாடா எலெக்ஸிக்கும் டாடா மோட்டார்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டாடா டெக்னாலஜிஸும் அதே ஸ்பேஸில் இருக்குது. There is a possibility that over next 5 years Tata எலெக்ஸியும் டாடா டெக்னாலஜிஸும் ஒன்றா மர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. Because they are in the same business and normally வந்து Tatas would like to consolidate the business in one group. இது பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு தெரில. மார்க்கெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஃபேர் வேல்யூவேஷன் வாங்கி அதை டாடா எலெக்ஸியோட மர்ஜ் பண்ணுங்கிறது தான் எங்களோட கருத்து. அடுத்தது டாக்டர் சிங் சீக்ரெட்ஸ்னு ஒரு நூடுல் பிராண்டு வெளில வருது. கேபிட்டல் ஃபுட்டுங்கிற கம்பெனியோட பிராண்டு. அது மெயின்லி ஒரு Chinese brand coming out of Calcutta. மெட்ராஸ்லேயும் ரொம்ப பாப்புலர் நம்ம ஆல்வின் சொல்கிறாரு. மேகிக்கு அடுத்தது அதுதான்னு. அந்த கேபிட்டல் ஃபுட் அந்த பிராண்டை விற்க ரெடி ஆகிட்டாங்க. இப்போ 3 பிளேயர்ஸ் இதை வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒன்று டாடா கன்சியூமர், அடுத்தது கிராஃப்ட் அண்ட் ஹீன்ஸு, ப்ளஸ் நெஸ்லேயே வந்து மேகியை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இதை வாங்கலாங்கன்னு பார்க்குறாங்க. இப்போதைக்கு டாட்டாவோட ப்ரைஸ் பிட்டை தான் ஓனர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன ஆகும்னு தெரியல. டாடா கன்சியூமர் வந்து ரிப்போர்ட்டட்லி 5500 கோடி ரூபா வரைக்கும் பிளெஜ் பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனிக்குன்னு செய்தி வந்துட்டுருக்கு. இந்தியாவில் வந்து மெயினாக நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வந்து ஹியூமன் ரிசோர்ஸஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். நம்ம labour all over the world இருக்காங்க. Especially South East Asia and Arab கண்ட்ரீஸில் நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து டாலர்ஸை திரும்பி அனுப்புறதுனால இந்தியாவுக்கு வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிடைக்குது. லாஸ்ட் டைம் கோவிட் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் இயரில் there was lot of hope that இவங்க நிறைய பணம் அனுப்புவாங்கன்னு. $125 பில்லியன் அனுப்பிச்சிருக்காங்க. அது ஒரு நியூ ரெக்கார்டு. அண்ட் இந்தியா வந்து ஃபார் எவர் நம்பர் ஒன்ல இருந்தது, ஈவன் now number 1 பொசிஷனில் இருக்குது of overseas Indians sending back money in rupees home. இது வந்து நம்ம டாலர் ரொம்ப விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு குஷனும் இதுலேருந்து கிடைக்குது. இதுதான் இந்த ஃபாரெக்ஸ் நியூஸு. $125 பில்லியன் வந்து இவங்க அனுப்புகிறாங்க Indians in abroad. But this is not enough to cover the entire deficit. இன்விசிபிள்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு இது ஒரு விஷயம். இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பேங்க் நிஃப்டி அடிச்சிருக்காங்க. 150 பாயிண்ட்டு பேங்க் நிஃப்டி விழுந்திருக்கு. பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாமே அவுட் ஆஃப் ஃபேவர் இருக்குது. இப்போ யாருமே ஹெச்டிஎஃப்சி பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்குங்கிறது அண்டர் சிவியர் ப்ரெஷர் இருக்குது. அதே சமயத்தில் சன்ஃபார்மா ஒரு ஃபாரினில் ஒரு அக்விசிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு யூஎஸ் கம்பெனியை வாங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. 16% கிட்ட கம்பெனி ஓனர்ஷிப்பை சன்ஃபார்மா வாங்கும்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அமர்ராஜா இப்போ 52 வீக் ஹையில் கிராஸ் ஆயிடுச்சு, 800 ருபீஸ் தாண்டிடுச்சு. So there is lot of demand for that stock. So Amara Raja வந்து டெஃபினட்டாக வந்து லித்தியம் அயான் பேட்டரி அனௌன்ஸ் பண்ண அப்புறமும், இந்த நியூஸ் வந்த அப்புறமும், ரீஸ்ட்ரக்சர் பண்ணி பேர் மாற்றின அப்புறமும் 800 தாண்டி ஒரு புது ஹை ரீச் ஆயிருக்கு. ஓவராலாக மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்குது, but highly over valued. Negative trigger ஒன்றும் இல்லை. எப்போ விழுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. இப்போதைக்கு கோல்டுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கா மார்க்கெட். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இதுதான் நியூஸு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற சில கமெண்ட்ஸ் எடுத்து வினோதும் நானும் பைசா போல் தாயில டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.